இந்த இடத்திலே என்ன துடி துடித்து அதில் சிதறப்பட்டு அங்கங்கள் சிதறி துடி துடித்து இப்படி இறக்க நேர்ந்தது.
Srilanka வான்படையினால் உக்ரைன் விமான ஓட்டியினால் நடந்த படுகொலை தான் இது. இன்று உக்ரைன் நாடு எப்படி போயிருக்கிறதோ, எமது சர்வதேசத்துக்கு இலங்கைக்கு எம்மை அழிப்பதற்காக யார் யார் உதவி செய்தார்களோ அத்தனை நாடுகளும் இன்று இரத்த கண்ணீர்களும் யுத்த வெறிகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
இப்போது இறைவனுடைய அருளால் பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன.
முத்தையங்காட்டில் நடந்ததும் ஒரு படுகொலை தான். அதை மறைப்பதற்காக எத்தனையோ புத்திஜீவிகளும் எத்தனையோ அரச கைகூலிகளும் அதை முன்னுக்கு நிற்கிறார்கள்.
செஞ்சோலை வளாகத்தில் Srilanka இராணுவ விமானப்படையினரின் வான் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்கட்டு பகுதியில் அமைந்துள்ள செஞ்சோலை வளாகத்தில் பயிற்சிக்காக சென்றிருந்த மாணவர்கள் மீது இலங்கை விமானப்படை நடத்திய தாக்குதலில் உயிரிழந்த பாடசாலை மாணவர்கள் 53 பேர் மற்றும் பணியாளர்கள் 4 பேரினதும் 19வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வான் தாக்குதல் இடம்பெற்ற இடத்தில் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2006ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 14ஆம் திகதியன்று வள்ளிபுனம் இடைக்கட்டு பகுதியில் உள்ள செஞ்சோலை வளாகத்தில் விமான தாக்குதல் இடம்பெற்ற நேரத்தில் இன்று இந்த நிகழ்வு உணர்வுபூர்வமாக நடைபெற்றுள்ளது. உயிரிழந்த உறவுகளுக்கு சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் தவிசாளர் வே. கரிகாலன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் உறுப்பினர்களான சி. குகநேசன், க. தர்மலவன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் பீட்டர் இளஞ்செழியன், கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ச. ஜீவராசா, தாயக நினைவேந்தல் அமைப்பின் தலைவர் முல்லை ஈசன், இளைஞர்கள், பொதுமக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலியினை செலுத்தினர்.
நாங்கள் இந்த இடத்தில் இன்று காலை 7:05க்கு சரியாக இந்த அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கின்றோம். மிக கொடூரமாக, மிகவும் கொடூரமாக ஒரு அரச படைகள் தங்களுடைய ஆதிக்கத்தில் எங்களுடைய பிஞ்சுகளை, எங்களுடைய குஞ்சுகளை இந்த இடத்தில் கல்வி கற்பதற்காக வந்த அந்த குஞ்சுகளை வான் தாக்குதல் மூலம் அழிக்கப்பட்ட தினம். செஞ்சோலை பிள்ளைகள் என்றால் எல்லோருக்கும் தெரியும். இப்படியாக அவர்களுடைய கோர முகத்தை காட்டிக்கொண்டு நின்ற நாள். அந்த சிதறியோடிய குழந்தைகள் 53 குழந்தைகளும் 4 பணியாளர்களும் 57 பேர் இந்த இடத்திலே என்ன துடி துடித்து அதில் சிதறப்பட்டு அங்கங்கள் சிதறி துடி துடித்து இப்படி இறக்க நேர்ந்தது. இவர்களுடைய கொடூரமான செயல்கள் படிப்படியாக எல்லா இடத்திலும் தெரிந்து கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் அன்று தொடக்கம் இன்று வரை இப்போது இறைவனுடைய அருளால் பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக ஏற்கனவே இங்கே தம்பிமார் குறிப்பிட்டது மாதிரி நிச்சயமாக அவர்களுக்குரிய தீர்ப்பு இறைவனால கிடைக்கும். அந்த கிடைக்கிற நாள் என்று போக இந்த இடத்திலே ஒரு நாங்கள் போன முறையும் கதைச்ச நாங்கள், இது அதுக்கு முதல் முறையும் கதைச்ச நாங்கள். ஆனால் சில நெருக்கடிகள் அல்லது சில இது இருந்தது. ஆனால் இப்போது பிரதேச சபையும் இருக்கின்றது, நாங்களும் இருக்கின்றோம். நிச்சயமாக ஏதோ ஒரு திட்டமிடல் மூலமாக, நான் இந்த பெருசு சின்னன் என்று சொல்லவில்லை, அதற்கான ஒழுங்குகளை இந்த இடத்துல ஒரு நினைவு சின்னம் ஒன்று வைக்கக்கூடிய அளவுக்கான ஒழுங்குகளை நிச்சயமாக நாங்கள் மேற்கொள்வோம் என்பதையும் கூறிக்கொண்டு, இந்த குஞ்சுகளுக்கான அஞ்சலி இப்போ எல்லோரும் ஒற்றுமையாக இவ்விடத்தை நின்று இப்படி செய்கிறதெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் செய்வோம். எங்களுக்கான நியாயத்துக்கான தீர்ப்பு நிச்சயம் இறைவனால் கிடைக்கும் என்றதை வேண்டிக் கொள்கிறேன்.
முடியாத ஒரு சம்பவம். கற்கை நெறி கற்பதற்காக இன்று 19 வருடத்துக்கு முதல் இதே மண்ணிலே Srilanka வான்படையினால் உக்ரைன் விமான ஓட்டியினால் நடந்த படுகொலை தான் இது. இன்று உக்ரைன் நாடு எப்படி போயிருக்கிறதோ, எமது சர்வதேசத்துக்கு இலங்கைக்கு எம்மை அழிப்பதற்காக யார் யார் உதவி செய்தார்களோ அத்தனை நாடுகளும் இன்று இரத்த கண்ணீர்களும் யுத்த வெறிகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எமது தேசம் வடக்கு கிழக்கிலே இது மட்டுமல்ல, எத்தனையோ படுகொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது கூடி உண்மையாக முதல் கைத்த தம்பி ஈசன் கூறியது போல முத்தையங்காட்டில் நடந்ததும் ஒரு படுகொலை தான். அதை மறைப்பதற்காக எத்தனையோ புத்திஜீவிகளும் எத்தனையோ அரச கைகூலிகளும் அதை முன்னுக்கு நிற்கிறார்கள். இதுபோல எத்தனையோ இன்னும் நடைபெறத்தான் போகிறது. இன்றைக்கு அண்மையிலே திருகோணமலையிலே இராணுவத்தால் தாக்கப்பட்டு இறந்த ஒரு நபர் இராணுவம் பிடிக்கப்பட்டு இன்று இராணுவம் விடுதலையாக இருக்கிறது. இராணுவம் செய்தால் எந்த ஒரு குற்றமும் கிடையாது. Srilanka அரசு செய்தால் எதுவும் குற்றம் கிடையாது. எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும். இன்று 53 மாணவ செல்வங்களும் 4 அதை மேற்பார்வையாக 4 பேரும் இந்த கற்கை நெறி வகுப்புக்கு வந்த அத்தனை பேரையும் குண்டு மழை பொழிந்து கொல்லப்பட்டார்கள். எத்தனையோ கைகால் இல்லாமல் இன்றும் எமது சகோதரர்கள் இன்றும் உலாவுகிறார்கள் இந்த பூமியிலே. இதற்கான ஒரு தீர்வு எமக்கு, நாங்கள் இந்த இலங்கை தேசத்தை நம்பவில்லை. ஆண்டாண்டு காலமாக வரும் ஜனாதிபதிகள் பொய்யான பிரச்சாரத்தை சொல்லி வருகிறார்கள், ஒன்றும் செயற்படுவதில்லை. நாங்கள் சர்வதேசத்திடம்தான் கேட்கிறோம், எங்களுக்கு தமிழனுக்கு வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு தீர்வு வேண்டும், நாங்கள் எங்களை ஆளக்கூடிய ஒரு தீர்வு வேண்டும் என்றுதான் கேட்கிறோம். இப்படியான படுகொலைகள் உண்மையாகவே சிறுவர்களிடம் செல்லுபடியாக வேண்டும். இந்த தூவி கட்டும்போது உண்மையாகவே இதில் வரலாறும் ஒரு சின்ன புத்தகத்தை அளித்து உலகத்துக்கு விட வேண்டும் என்பதையும் நான் கௌரவ இதில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரிடம் விரயமாக கேட்கிறேன். அதற்கான நிதியை என்னால் இயன்றதை தருகிறேன். என்றால் வரலாறுகள் மறைக்கக்கூடாது. ஒவ்வொரு வரலாறுகளும் இனி புத்தகமாக இருக்க வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். இந்த இடத்திலே இந்த நினைவு நேரத்தில் என்னையும் சிறிய உரையாற்ற தந்த இந்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.